வைப்பதற்கும் உள்ள வித்தியாசம் தான் வாழ்க்கை. நீங்கள் ஓடி ஓடி ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு காலம் ஓடி சம்பாதிச்சாலும், கஷ்டப்பட்டு ஒரு கோடி ரூபாயில வீடு கட்டினாலும், நீங்கள் இறந்த பிறகு அந்த வீட்டில் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு மேலே நம்ம பாடி வைக்க மாட்டாங்க. டைம் ஆச்சு எடுங்க பண்ணுவாங்க. அதனால் இருக்கிற வரை நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்து மக்களை சந்தோஷமாக வச்சுக்கிற மாதிரி ஒரு அழகான வாழ்க்கை எதுவும் கிடையாதுங்க. சொர்க்கத்துக்கு போகிறேன் சொர்க்கத்துக்கு போகிறேன்னு சொல்லி சொர்க்கத்தை வானத்துக்கு அப்பால் தேடுவதை விட நாம் இருக்கிற இடத்தவே சொர்க்கமாக மாற்றலாம். இனிமையான பேச்சும் நோயின்றி வாழணும்னு நினச்சிங்கன்னா பிறரை நோகடிக்காமல் வாழ்ந்தாலே போதும்.
ப்ரோவேதா பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்கள். நோயின்றி வாழணும்னாக்கா நம்ம ப்ரோவேதா பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்கள். உடம்பு தேவையான அனைத்து சத்துக்களும் ஊட்டச்சத்துக்களும் கொடுத்து நம்ம நோய் நொடி சரி பண்ணி ஆரோக்கியமாக வாழ்க்கை வாழ்க்கை ப்ரோவேதா பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணால் சுகர்லேருந்து கிட்னி ஸ்டோன்லேருந்து எல்லா டிசீஸுக்குமே இயற்கையான முறையில் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி முறையில் உணவு முறையிலே நம்ம சரி பண்ணி தரோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ்னால் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.